வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி பலன்கள். வர மார்ச் மாதம் இறுதியில் சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து சனி மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அங்கே சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான ஜோதிடர்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களை நோக்கி தான் இருக்குது. நானும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருட பலன்களை அதெல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவாகவே சொல்லியிருப்பேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் பேஸாக இருக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி தான். சனியினுடைய இந்த மாற்றங்களால் தான் பலவித நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது செயல்பட போகுது. அதுலேயும் இந்த வருடம் குறிப்பிடத்தக்க வகையில் சனிப்பெயர்ச்சி அன்னைக்கே பார்த்திங்கன்னா இந்த வருடத்தினுடைய முதல் சூரிய கிரகணமும் ஏற்படுது. அண்ட் இந்த வருடம் ஏற்படக்கூடிய அந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்சால் அன்றைய தேதியில் இல்லைன்னா அன்றைய வாரம் முழுக்கவே பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், அதிக அளவில் நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, தொடர்ந்து இரண்டு மூன்று வருடங்களுக்கு மேலாக மருந்துகளை உட்கொண்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க, உடல் பலகீனம் மிக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் பாதிப்புகளை அது ஏற்படுத்த தான் செய்யும். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு சொல்கிற மாதிரி காலையில எல்லாம் சுற்றிட்டு மத்தியானம் வந்துட்டு எனக்கு ஒன்றும் ஆளே நல்லா இருக்கல அப்படிங்கிற கேட்குற விஷயம் கிடையாது. இதெல்லாம் இதெல்லாம் ரொம்பவுமே மைன்யூட்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அதோடைய ரிசல்ட்டு பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப லேட்டாக தான் தெரியும். பல பிரச்சனைகள் இதனால் இப்படித்தான் நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த மாதிரியான விஷயங்கள் தான். எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அப்போதைக்கப்பே ரிசல்ட்டு கிடைச்சோன்னா அப்போ தான் அதுக்கு சம்மந்தப்பட்டது அப்படின்னு நினச்சிக்கிறது. பட் எல்லாத்துலேயுமே வந்து அது அப்படி நடக்காது. சில விஷயங்கள் உடனுக்குடனே ரிசல்ட்டு கொடுக்கும், சில விஷயங்கள் ரொம்பவுமே நாள் பட்ட பிறகு தான் பலனை கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த சூரிய கிரகணம் அன்னைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னொரு விஷயம், இந்த பச்சிளம் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இந்த டைமில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது நடைபெற அன்னைக்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வீரியத்தோடு செயல்படுதுன்னு பார்த்துக்கோங்க. அந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி அண்ட் சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குரு வந்து முழு சுபகிரகமாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் சனி வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட். அதுவும் இல்லாமல் அதனுடைய டிரான்சிஷன் பீரியடுங்க அப்படிங்கிறதும் ஜாஸ்தி. ஆனால் அது மட்டும் இல்லை, குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி சனி கொடுக்க எவர் தடுப்பாருன்னு பழமொழியே இருக்குது. ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் ஒன்றை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு கடவுளாலையும் முடியாது அப்படின்னு பழமொழிகளே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறதும் ஜோதிடத்தில் ரொம்பவுமே முக்கியமாக கருதப்படுது. அண்ட் சனியை பொறுத்த வரைக்கும் என்ன தான் இது வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்களை கொடுத்தாலும் எப்போவுமே ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு திறக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ முழுவதுமே நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்காது. நெகட்டிவ் இருந்தாலும் கூட அங்கேயும் சில பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால தான் இந்த சனிப்பெயர்ச்சி பலனை எதுக்கு முக்கியமாக ஜோதிடம் பார்க்குது அப்படின்னா, நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல, கெட்டது எதுவும் நடக்காமல் இருந்தால் அதுவே ஒரு பெரிய நல்ல விஷயந்தான் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அப்படி இந்த மீன ராசிகளை அடியெடுத்து வைக்கும் சனி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கன்னி ராசி. கன்னி ராசிக்கு சனியானது ஐந்தாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவங்க. அண்ட் இப்போது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல அடுத்த ரெண்டரை வருட காலங்களுக்கு சஞ்சாரம் செய்ய போகுது. ஏழாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யும்போது கண்டகச்சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். ஸோ கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டகச்சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. பட் பொதுவாகவே கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சனியானது எப்போவுமே வந்து ஒரு பேலன்ஸ்டான நிலைகளில் தான் வேலை செய்யும். அதாவது அதிக அளவில் நன்மைகளையும் கொடுக்காது, அதிக அளவில் தீமைகளையும் கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கிளியராக சொன்னால் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சனி கொடுக்கவும் செய்யும், சனி கெடுக்கவும் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சனி என்பது பேலன்ஸ்டாக தான் இருக்கும். அண்ட் ராசியின் அடிப்படையில் பார்க்கும்பொழுதும் இந்த கன்னி ராசிக்கு சனியானது எப்போதுமே ஒரு பேலன்ஸ்டான நிலைகள் தான் வேலை செய்யும். தவிர இந்த கண்டகச்சனி அப்படிங்கிறது கூட பெரிய அளவில் நெகட்டிவான விஷயங்களை கொடுக்கறது அல்ல. இந்த கண்டகச்சனி அப்படிங்கிறது பல விஷயங்களுக்கும் சாதகமான நிலைகளை தான் ஏற்படுத்தும். ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டகச்சனிகளில் எதிர்ப்புகள் அதிகமாகும். இது ஒன்று தான் பிரச்சனை. நண்பர்களாக இருந்தவங்க கூட எதிரிகளாக மாறுவாங்க. இதுதான் வந்து கண்டகச்சனியில் ஏற்படக்கூடிய பெரும் பிரச்சனை. அதாவது அவங்களுக்கும் மற்றவர்களுக்கும் முரண்பட்ட தன்மைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும் இந்த கண்டகச்சனி காலங்கள் வரும்பொழுது.
நம்ம ஒன்று சொன்னால் அங்கே போய் சேர்றது வேறு மாதிரி இருக்கும். மற்றவங்க ஒன்று சொன்னால் அது நம்மக்கிட்ட வந்து சேர்றது வேறு மாதிரி இருக்கும். இல்லைன்னா என்னையா வந்து நிற்கிறேன்னு சொல்லுவாங்க. இது நல்லதுக்கும் சொல்லலாம், கெட்டதுக்கும் சொல்லலாம். அதாவது இதை வந்து காமெடியாகவும் எடுத்துக்கலாம், சீரியஸாகவும் எடுத்துக்கலாம். பட் காமெடியோ சீரியஸோ அதை வந்து அந்தந்த சூழ்நிலைகள் தான் தீர்மானிக்குது இல்லைங்களா? கிட்டத்தட்ட அப்படி தான் இந்த கண்டகச்சனி அப்படிங்கிறது. சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நல்லவர்கள் கெட்டவர்களாகவும் மாறுவாங்க, கெட்டவர்கள் நல்லவர்களாகவும் மாறுவாங்க. ஏன்னா ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் அதிகரிக்கும். ஆல்ரெடி கன்னிராசிக்காரங்க தற்போதைய நிலையில் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளை பார்த்துட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து எல்லாமே ரொம்பவும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, அதே போல் எல்லாம் சுமாராக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கும் இல்லை. அவங்களுடைய தேவைகள் தேவைகளுக்கேற்ப அது வந்து பூர்த்தி ஆகிட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலுமே மனசளவில் ஏதோ ஒரு விட்ட வர தொட்ட வரங்கிற மாதிரி சின்ன சின்ன மனக்குறைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் பெரிய அளவில் பேர்டன் அப்படிங்கிறது கிடையாது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அதை எப்படியோ உருட்டி புரட்டி சமாளித்து கொண்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்களும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே தான் இருக்கும். பெருசாக இந்த சனிப்பெயர்ச்சியால் மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. பெரும்பாலும் பழக்கமான விஷயங்களை தான் பார்த்துக்கிட்டு வருவீங்க. என்ன மற்றவங்களோட சங்கடம் இல்லாமல் விரோதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு அதை செஞ்சிட்டாலே பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. ஆனால் கண்டகச்சனி வரக்கூடிய காலகட்டங்கள் தான் பெரும்பாலும் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, அப்போ தான் எல்லாருக்கிட்டையும் போய் வம்பு இழுப்பாங்க, அல்லது மற்றவங்க வம்புக்கு இழுப்பாங்க. நீயா நானாங்கிற ஈகோ பிரச்சனைகள்லாம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்டே பார்த்திங்கன்னா ஒரு அதிகாரத்தனத்தோடு செயல்படக்கூடிய தன்மைகளை அது கொடுக்கும். அதை வந்து ஒரு பொசிட்டிவ்னஸாகவும் எடுத்துக்கலாம். அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு அதிகமான பாசமும் எதிர்பார்ப்புகளும் கூட பல நேரங்களில் பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். அந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளே கூட இப்படி தேவையில்லாத ஈகோ பிரச்சனைகளை கிளப்பிவிடும். இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள்லாம் கன்னிராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். எதிர்ப்புகள் விரோதங்களை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஆரம்பத்திலே அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்கிட்டாங்கனாலே இந்த கண்டகச்சனி அப்படிங்கிறது பெருசாக அவங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. இப்போ ஜெனரல் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனியானது ஒரு நியூட்ரல் லெவலில் தான் வேலை செய்யும் அப்படிங்கிறதுனால சங்கடம் கொடுத்தாலும் அதற்குண்டான ஒரு சொல்யூஷனையும் கொடுத்துரும். அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய திறன் தான் இப்போதைக்கு உங்களுக்கு தேவைப்படும். அந்த கண்டகச்சனி காலங்களில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும்.
காரணம், பொதுவாக இந்த கண்டகச்சனி காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க மேலே நம்பிக்கை இழக்க செய்யும், ஏன் தன் மேலே கூட நம்பிக்கை இழக்க வச்சிடும். அதனால் கடவுள் மேலத்தில் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ ஆன்மீக விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். நிறைய புண்ணிய காரியங்கள், மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காரியங்கள், தான தர்ம காரியங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் ஈடுபட்டு வருவாங்க. ஆலய திருப்பணிகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். விட்டு கொடுப்பவன் கெட்டுப்போவதில்லை அப்படிங்கிற விஷயத்தை இந்த காலகட்டங்களில் புரிஞ்சுக்க முடியும். உங்களால் நாலு பேருக்கு ஒரு பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு நினச்சி மனம் மகிழலாம். ஆனால் மற்றவங்ககிட்ட வந்து பெருசாக எந்த ஒரு ரிட்டனையும் எதிர்பார்க்க முடியாது. அதாவது மற்றவங்க வகையில் ஒரு சகாயம் அப்படிங்கிறது கிடைக்கலாம், கிடைக்காமலும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போதைய நிலை. கிருஷ்ணர் சொல்கிற மாதிரி கடமையச்சி பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற ஒரு நிலையை இந்த கண்டகச்சனி காலத்தில் கொடுக்கும். பட் ஜென்ரலாக இந்த மாதிரியான காலகட்டங்களில் தான் எல்லாருக்கும் இந்த தான தர்மங்கள் புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ ரிட்டர்னை எதிர்பார்க்காம நல்ல காரியங்களில் நீங்கள் ஈடுபடும்போது அதற்குண்டான நற்பலன்களையும் ஏதோ ஒரு காலகட்டங்களில் இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு ஏதோ ஒரு வகையில் அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கோ அல்லது உங்களுடைய வம்சங்களுக்கோ அது போய் சேருவதற்கான வாய்ப்புகள் இந்த டைமில் உருவாகும். அந்த மாதிரியான நற்காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு கன்னிராசிக்காரங்களுக்கு உருவாகும். அதே போல் கெரியர் பேஸ்டான விஷயங்களில் மாற்றங்கள் அப்படிங்கிறது சிலருக்கு தவிர்க்க முடியாததாக இருக்கும். இந்த காலகட்டங்கள்லாம் இந்த தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். பட் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்களுடைய பேச்சுக்களை கேட்டு அல்லது மற்றவங்க இதுக்கு உறுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு மற்றவங்களை நம்பி இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடாதீங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த தொழில் மாற்றம், வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து வரும். அதே போல் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு கொஞ்சம் லேக் ஆகும். இந்த வெளியூர் வெளிநாடு விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தடை தாமதங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டே இருக்கும். நிறையவே பொறுமை என்பது தேவைப்படும். இந்த விஷயங்கள்லாம் எடுத்தவங்க ஒருத்தவன்னு செயல்பட்டீங்க அப்படின்னா அதில் பெருசாக எந்த ஒரு ரிசல்ட்டையும் பார்க்க முடியாது. கன்னிராசிக்காரங்க இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அலட்சியம் இல்லாமல் இருப்பது நல்லது. அதே போல் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸாக தான் இருக்கும். பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது இந்த விஷயங்களில் அதிகமாக தேவைப்படும். அண்ட் பொருளாதார விஷயங்களில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களும் ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும்.
பட்டு அகலக்கால் வைக்காதீங்க. ஏன்னா கண்டகச்சனி அப்படிங்கும்போது மற்றவங்களை நம்ப முடியாது, அவங்கள சொல்லி தவறு அப்படிங்கிறதும் இருக்காது. சூழ்நிலைகள் அந்த மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். ஆகையினால் இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் அகலக்கால் வைக்காதீங்க. கொடுப்பதானாலும் சரி வாங்குவதனாலும் சரி கன்னிராசிக்காரங்க இந்த கடன் விஷயங்களில் கொஞ்சம் அளவெடுத்தார் போல் செயல்பட்டுக்கிறது நல்லது. பட் பொருளாதார நிலை அப்படிங்கிறது இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகவே இருக்கும். இந்த வீண் விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். சுப செலவுகளாக தான் இருக்குமே தவிர தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிறது இருக்காது. இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறது அப்படிங்கிறது பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுவாங்க. இந்த மாதிரி வீண் விரயங்களை தவிர்த்துக்க முடியும். சுப விரயங்களை பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள், குடும்ப காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். சுப விசேஷங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இல்லாமல் கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் சாதகமான நிலைகளாக தான் இருக்கும். ஏற்கனவே இந்த திருமண தடைகள் அப்படிங்கிறது சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். நிறைய வரன்கள் வந்திருக்கும், மனசுக்கும் பிடிச்சிருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு விஷயங்களை சொல்லி தட்டி கழிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு சரியான முடிவு அப்படிங்கிறது வராமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதுவா அதுவா அப்படின்னு குழப்பத்தில் இருக்கக்கூடிய இந்த திருமண சமாச்சாரங்கள், திருமண வரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே குழப்பங்கள் தீர்ந்து வரன்கள் நல்லபடியாக அமைவதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த திருமண அமைப்புகள் கன்னிராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். குழந்தை பாக்கிய அமைப்புகள் கூட ஒரு சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கணும். குழந்தைகள் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக இருந்தாலும் கூட குழந்தைகள் வகையிலும் ஒரு சுமூகமான விஷயங்கள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகள்லாம் இந்த காலகட்டங்களில் பார்க்க முடியும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி கன்னிராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப அவங்கவுங்களுடைய தேவைகளில் ஒரு சில சங்கடங்கள், குடும்ப ரீதியான பிரச்சனைகளாக இருந்து வந்திருக்கும். இப்போ படிப்படியாக அதில் நல்ல விஷயங்களை அவங்க பார்த்துக்கிட்டு வர்றாங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகும் கூட உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஒரு சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். குடும்பத்துக்குள்ளே ஒரு சில வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்குது. ஏன்னா முன்னாடியே சொன்னேன், மற்றவங்க கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக இருக்கத்தான் செய்வாங்க. அந்த ஒரு விஷயத்த இந்த காலகட்டங்களில் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறது. அந்த வகையில் குடும்பத்துக்குள்ளேயும் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான இந்த விவகாரங்கள், பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததான் இருக்கும். இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சாதகமான நிலைகள் இருக்கும். எல்லாமே சமாளித்து போகக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கும். குறிப்பாக இந்த கண்டகச்சனி வரும்போது கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள் அதிகரிக்கவே செய்யும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருந்து அனுசரித்து போயிட்டிங்கனாலே இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது பெருசாக தலை எடுக்காது. எல்லாம் சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கும். இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உடல்நலத்தில் சின்ன சின்ன அசௌகரியங்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் டென்ஷனை கொடுக்கத்தான் செய்யும். பட் போக போக அந்த விஷயங்கள் சரியாக செய்யும். ஸோ உடல்நல விஷயங்களில் கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸோடு இருக்கிறது நல்லது. அதாவது பெரிய அளவில் பிரச்சனைகளை கொடுக்காது. ஆனாலும் அப்பப்போ சின்ன சின்ன உடல் அலைச்சல்கள், தொந்தரவுகள், வலிகள் போன்ற விஷயங்கள் வந்து போயிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கேர் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். பொது விஷயங்கள், காரியங்கள், ஈடுபாடுகள் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். குறைவாக அமைத்துக்கொள்வது நல்லது. பெருசாக மற்றவங்க விஷயங்களை தலையிடுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் பட்டுப்படாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக உறவினர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களை எதிர்பார்க்கவே முடியாது. உறவினர்கள் எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் ஒதுங்கி இருக்கத்தான் பார்ப்பாங்க. ஸோ அவங்க விஷயங்கள்லாம் கொஞ்சம் தலையீடுகள் இல்லாமல் பட்டுப்படாமல் இருந்து கொள்வது நல்லதாக இருக்கும். அதே போல் சொத்து சுகங்கள், வாகன விஷயங்கள்லையும் பார்த்திங்கன்னா ஒரு அளவான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த சொத்து சுகங்கள் வகையில் கொடுக்கல் வாங்கல் முறையில் சாதகமான அமைப்புகள் எதிர் அதாவது ஏற்கனவே ஒரு வீடு இருக்குது, வீட்டை கொடுத்துட்டு புதுசாக ஏதாவது வீடு வாங்கணும் இல்லை நிலங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு. ஏற்கனவே நிலங்கள் இருக்குது, அதை கொடுத்துட்டு புதுசாக ஏதாவது வீடு நிலங்கள் வாங்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே போல் பழைய வாகனங்கள் இருக்குது, கொடுத்துட்டு புதுசாக மாற்றிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ இப்படி கொடுக்கல் வாங்கல் முறைகளில் சொத்து சுகங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது வந்து ரொம்பவுமே அளவான நிலைகளில் தான் செயல்படும். கட்டாயமாக மாணவர்களுக்கு முயற்சிகள், அதுவும் கூடுதல் முயற்சிகள் என்பது தேவைப்படும். மாணவர்கள் வந்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். அதாவது சாதகமான அமைப்புகள் என்பது உண்டு. அதாவது மற்ற கிரகங்களோட சூழ்நிலைகளால் சாதகமான நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் ஏழாம் இடத்துல சனி வரும்போது பொதுவாகவே கல்வி வித்தைகள் ஒரு அலட்சிய போக்கு அப்படிங்கிறது தானாகவே ஏற்படும். ஆகையினால் கொஞ்சம் கூடுதலாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து முயற்சி எடுத்து எல்லா விஷயங்களும் செய்து வர்றது மாணவர்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஸோ ஓவராலாகவே இந்த சனிப்பெயர்ச்சியானது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் வந்து இது பர்சனலாக எந்த ஒரு அஃபெக்டும் பண்ண போகிறதில்ல. பெரும்பாலும் வழக்கமான விஷயங்கள் தான் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் உடன் இருப்பவங்க மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது அதில் கொஞ்சம் மனக்கசப்புகள் வந்து போயிட்டு தான் இருக்கும். அதை சமாளிக்கக்கூடிய திறன் இருந்துட்டாலே இது பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் கொடுக்காது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.